2026 பிறந்துட்டு அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு அண்ணன் எடப்பாடியாருக்கான ஆண்டு. அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் அத்துணை பேருடைய எண்ணம். இது எங்கள் அத்துணை பேருடைய எண்ணம் அல்ல, இந்த நாட்டு மக்களுடைய எண்ணம். ஏனென்று சொன்னால் 300 ரூபா மின்சார கட்டணம் செலுத்தினவங்க இப்ப 900 ரூபா கட்டிட்டு இருக்காங்க. 2500 ரூபா வீட்டு வாடகை கட்டினவங்க இப்ப 7500 ரூபா வீட்டு வரி கட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி 10,000 ரூபா கடைக்கு வரி கட்டிட்டு இருந்தவங்க இப்போ 30,000 ரூபா வரி கட்டிட்டு இருக்காங்க. 7.5% இடஒதுக்கீடை அரசு மாணவர்களுக்கு எடப்பாடியார் கொடுத்ததுனால இன்னைக்கு பல்வேறு அரசு மாணவர்கள் ஆண்டுக்கு 500 முதல் 700 வரை மாணவர்கள் வந்து டாக்டர் ஆகிட்டு இருக்காங்க. ஆனா எந்த முதல் கையெழுத்து நீட்டுக்கு தான் போடுவோம்னு சொன்ன திமுக அரசு நீட் ஆட்சி முடிய போகுது, இதோட அவங்க சகாப்தம் முடிய போகுது. இந்த 5 ஆண்டு காலமும் மக்களை ஏமாத்தி விட்டார்கள்.